அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் thiruchendurar. கலியுகத்தில், அது குறிப்பாக 2025 நிறைய 2K kids இப்போ மேரேஜுக்கு ரெடியாக வந்திருப்பீங்க. 2000ல் பிறந்திருந்தா இப்போ 25 வயசு. பெரும்பாலும் படித்து முடிச்சிருப்பீங்க, அரியர்லாம் கூட கிளியர் பண்ணியிருப்பீங்க, வேலைக்கும் ஓரளவுக்கு செட்டில் ஆகிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்கும். அதில் மேரேஜுக்குன்னு பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய தடங்கள் இருக்கும். மேரேஜு அமைய மாட்டேங்குது, அமைஞ்சாலும் கைகூடி வரதில் ஜாஸ்தி பிரச்சனை இருக்குது. லவ் பண்ணேன், அது சக்ஸஸ் ஆகுமாங்கிற பறைய டவுட் இருக்குது. அல்லது எனக்கு லவ் மேரேஜாக அமையுமா அப்படிங்கிற ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறது பல பேர் டவுட் இருக்குது. இப்போ இந்த மேரேஜை பற்றிய ஒரு விலாவரியான ஒரு ஒளிப்பதிவாக, ஒரு காணொலியாக இது உங்களுக்கு இருக்கும். திருமணத்தை பொறுத்தவரை ஜாதகத்தில் மொத்தமாக 12 பாக்ஸ் இருக்குது. 12 பாக்ஸுங்கிறது பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகங்கள் 9 பேர் இருக்காங்க. அதில் திருமண சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை நமக்கு தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன், பின்ன குரு. ரெண்டு பேருமே அந்த மேரேஜ் சார்ந்த சில டெசிஷன்ஸ் எடுப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள். மேரேஜில் தடங்கள் பண்ணுறதுக்கும் இந்த ரெண்டு கிரகமும் முக்கியமான ஒரு ஃபேக்டரு, ஒரு காரணம். அதுக்கு கீழே ராகு, கேது மற்றும் சூரியன், செவ்வாய், சனி இவங்களும் ஒரு மேரேஜ் நமக்கு திருமணம் அமையாமல் இருப்பதற்கான அல்லது கைகூடி வராமல் இருப்பதற்கான அல்லது காதல் பிரேக்கப் ஆவதற்கான ஒரு காரணமாக இவர்கள் இருக்கலாம். அது எப்படி நான் பார்த்துக்கிறது? நான் முன்னாடியே பார்த்து வச்சுக்கலாம், இல்லது எனக்கு நடந்து முடிஞ்சிருச்சு, நான் ஒரு டைம் மறுபடியும் பார்க்குறேன், இல்லை எனக்கு அதை பற்றி ஒரு கிளாரிட்டியான ஐடியா வேணும் அப்படின்னா நீங்களே பார்த்துக்கிறதுக்கு எளிமையான வகையில் சொல்லித்தரேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா லான் போட்டிருப்பாங்க, லான் போட்டு 2 கோடு போட்டிருப்பாங்க கையில் எழுதிருந்தா, அல்லது கம்ப்யூட்டர் ஜாதகமாக இருந்தால் லான் போட்டிருப்பாங்க. அதில் இருந்து 1 2 3 4 5 6 7, ஏழாம் பாக்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த 7ல் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். பாக்ஸ் எம்டியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கிரகம் இருக்குதான்னு பாருங்கள். அந்த 7 இருக்கக்கூடிய கிரகம் குருவாக இருந்தால் நமக்கு திருமணம் அமைவதே குதிரை கொம்பாக இருக்கும். அது வந்து 2K கிட்ஸில் பிறந்தாலும் சரி தான், நீங்கள் 90s கிட்ஸில் பிறந்தாலும் சரி தான். 35 ஆனாலும் இன்னும் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, 20 வயசு ஆனாலும் இன்னும் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதீதமான திருமண தடங்களை தரக்கூடிய கிரகமைப்பாக அந்த 7ல் குரு இருக்கும். இதுவே 7ல் சுக்கிரன் இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் அமைவதில் அதிதீவிரமான தடங்களை கொடுப்பாங்க. 7ல் ராகு இருந்தாலுமே திருமணம் அமைவதில் அதிதீவிரமான தடங்களை கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த 7ல் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணிடுது, உங்களுக்கு லவ் பிரேக்கப் பண்ணிடுது, காதல் முறிவுகளை பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணும்போது அதீதமான சங்கடங்களை தருது, கணவன் மனைவிக்குள்ளான அதீத வாக்குவாதங்களை கொடுக்குது, ரெண்டு பேர் பார்ட்னருக்குள்ளான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சூழ்நிலை தருது. அப்போ மேரேஜை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் போஸ்ட் மேரேஜ், மேரேஜுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்களையுமே இது பாதிப்பு செய்யுது. கேது இருந்தாலும் இதே பலன் வரும். சனி இருக்குது அப்படின்னா மேரேஜ்லேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத சூழல் உங்களுக்கு வந்துடும். திடீர்னு உங்களுக்கு ஒரு நாள் மேரேஜ் திருமணம் பண்ணிக்கலான்னு தோணும், மறுபடியும் அடுத்த நாள் காலையில் இல்லை கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு பண்ணலான்னு தோணும், இல்லை கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் சரியாகிக்கலாம் அப்புறம் பண்ணலான்னு தோணும், ஒரு வீடு கட்டிட்டு பண்ணலான்னு தோணும். சில நேரங்களில் திருமணத்து மேலே வெறுப்பு வந்துடும். நமக்கு அந்த தாட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் இருந்தாலுமே திருமணத்தில் ஏழு இருக்கக்கூடிய செவ்வாய் தடங்களை செய்யும். பக்கத்தில் நிற்பது, பத்திரிக்கை அடித்து நிற்பது, அல்லது மேரேஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசி நேரத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இந்த ஏழு இருக்கக்கூடிய செவ்வாய் காரகத்துவமாக இருக்கும். இப்படி இந்த ஏழில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா, ஏழில் குரு இருக்கக்கூடியவர்கள் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான். குரு பகவான் அப்படின்னா நம்ம தட்சிணாமூர்த்தியும் நீங்கள் வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவான். நீங்கள் குருவுக்கு கோயிலை தேடி போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு வாத்தியார் இருந்திருப்பாங்க, சொல்லிக் கொடுத்தவங்க இருந்திருப்பாங்க, பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அல்லது உங்களுக்கு மானசீக குருவாக நிறைய பேர் இருக்கலாம். உங்களால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் உடை பண்ணி கொடுங்க, உடை எடுத்து கொடுங்க. ஒரு வாத்தியார் பழைய ஞாபகம் இருக்குது, இல்லை இங்கே டச்சில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் அவங்கள சொல்லிட்டு வாங்க. நான் வந்து படித்து முடிச்சிட்டேன், வேலையில் இருக்கேன், இப்படி அடுத்தா வீட்டில் வரேன்னு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவங்க தான் உங்களுக்கு குரு பகவானை விட வலுவான பிளெஸ்ஸிங்கை தரக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள் மனிதர்களில். அதற்கப்புறமா நிறைய அன்னதானம் போடுங்க. முடிந்த அளவுக்கு தைப்பூச அன்னைக்கு முருகனுக்கு வழிபாடு செய்து வாருங்கள். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு நண்பர்கள் சரௌண்டிங் இருந்தாங்கன்னா பெரும்பாலும் நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பணத்தில் நீங்கள் செலவு பண்ணுங்கள். டீ வாங்கி கொடுத்தாலும் உங்கள் பணத்தை கொடுங்க. இந்த ஏழில் குரு கூடி இப்படி செய்து வந்தீங்க அப்படின்னாலும் இதோட சேர்த்து நீங்கள் குரு பகவானை கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடங்கல்களை நிச்சயம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் குரு பகவான். ஏழில் சனி இருக்கக்கூடியவர்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அருள் இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லா சிவன் கோயிலுமே இருப்பார், போய் சுவாமி கும்பிடுங்க. மிக முக்கியமான திருத்தலம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அதற்கு பின்னாடி குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவானும் மிக முக்கியமான திருத்தலங்கள். நீங்கள் ஒரு முறை திருமணத்திற்குன்னு ஒரு அலைன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிச்சைக்காரங்க, யாசகர்கள் ஒரு பிச்சை கேட்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் கொடுங்க. அவன் வந்து அவனை நல்லா இருக்கான், கையை நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இல்லை ஒயின் சும்மா நின்று கேட்குறான், அவன் தண்ணி அடிக்க கேட்குறான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். உங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு தானம் செய்யுங்க, என்ன முடியுமோ கொடுங்க, நிறைய அன்னதானம் செய்யுங்க. அதுக்கு அடுத்ததாக ரோட்டில் படுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முடிந்த அளவுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, கொசுவில் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை ஒரு நாள்னாச்சும் கொடுங்க, தண்ணி பாட்டில் கொடுங்க. இது 100% நல்ல பலனை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி சனி பகவானுடைய அந்த 7 இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகி நல்ல திருமண வாழ்க்கை அமைவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான். 7ல் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்கள் திருமணத்திற்குன்னு கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களால் இயன்ற அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க தான் சம்பாரித்து அவங்களா தான் மேரேஜ் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களா பொண்ணெல்லாம் பார்த்து பேரண்ட்ஸ் சப்போர்ட்லாம் இல்லாமல், இல்லை அவங்களால பண்ண முடியாது, கொஞ்சம் விவரம் தெரியாதவங்களாம் இருப்பாங்க, வயதானவங்களாம் இருப்பாங்க. அப்போது அது மாதிரி ரொம்ப பின்தங்கிய குடும்பத்திலேருந்து ஒருவர் வந்து திருமணத்தை செய்து கொண்டுட்டு இருப்பார். அவருக்கு போய் துணி எடுத்து கொடுங்க. ஒரு பட்டு புடவையோ பட்டு வேஷ்டியோ அல்லது நார்மல் ட்ரெஸ்ஸோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு திருமணத்துக்கு உதவி செய்யுங்க. அதே போல் கோயிலில் நடக்கக்கூடிய திருக்கல்யாண வைபோகங்கள் முருகப்பெருமானுக்கு நடக்கும். அப்புறம் நிறைய திருக்கல்யாண வைபோகங்கள் சிவபெருமானுக்கும் நடக்கு, பெருமாளுக்கும் நடக்கு. இந்த திருக்கல்யாண வைபோகங்கள் உங்களுக்கு எங்கேயாச்சும் நீங்கள் காதுக்கு பட்டுச்சு அப்படின்னா அந்த திருக்கல்யாண வைபோகத்தில் போய் இந்த மணமாலை, மாத்து மாலை, மணமாலை, தாமரை மாலை எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மணமாலை தானம் செய்து வழிபாடு செய்து அம்பாளுக்கு முருகப்பெருமானுக்கெல்லாம் கொடுத்து நல்லா மனதார வேண்டிட்டு வாங்க. நிச்சயம் அந்த நம்ம திருக்கல்யாணத்தை பார்ப்பதன் மூலமாக நமக்கு மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட பலாபலன்கள் ஏழில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் முருகப்பெருமான் பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கான கடவுளாக இருப்பது திருச்செந்தூர் முருகனை மனதார் உளமார் வழிபாடு செய்வதும். ஸ்ரீரங்கத்தில் காலையில் 6 to 7 மணிக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கிர ஹோரை நடக்கும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் பெருமாளை பார்ப்பது, ரங்கநாதரை பார்ப்பது நிச்சயம் திருமணத்தில் நல்ல பலனை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுவே 7 செவ்வாய் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது அருகில் இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு எங்கே வேணால் போகலாம். மலை அப்படின்னா பழனி, இது மாதிரி திருத்தணிகை அப்படின்னு கூட நினைக்க வேணாம். அவங்க அருகில் நிறைய மலை கோயில்களில் ஒவ்வொரு மாவட்டங்களிலுமே இருப்பார் முருகப்பெருமான். அங்கே செவ்வாய்க்கிழமை தோறும் சென்று முருகனை வழிபாடு செய்து வர செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அகல் மண் விளக்கு இருக்கு இல்லையா, சிகப்பு கலர் மண் விளக்கு, அந்த மண் விளக்கில் 6 விளக்கில் இழுப்பனை தீபம் தாமரத்திரி பஞ்சத்திரி கலந்து ஏற்றி வர 100% நிச்சயம் நல்ல பலன்களை முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். 7ல் ராகு கேது இருந்து எனக்கு மேரேஜுக்கு அப்புறமா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இருக்குது அவர் கூட அப்படின்னாலோ, அல்லது மேரேஜ் அமைதியில் எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலோ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த ராகு கேது அப்படிங்கிறதுக்கு அருகில் புத்து கோயில், புத்து வந்து எல்லா பக்கமும் இருக்கும், அது கோயிலாக வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. அந்த புத்து கோயிலில் போய் உங்களால் முடிஞ்சால் பால் கொடுங்க, மஞ்சத்தூள் கொடுங்க, இது ரெண்டுமே கொடுத்து வாருங்க. இல்லை எனக்கு புத்து கோயில் எதுவும் கிடைக்கல, நான் ரொம்ப சிட்டியில் இருக்கேன், என்னால் பார்க்க முடியாது அப்படின்னா கவலையே தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அருகில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் கோயில் அல்லது அருகில் இருக்கக்கூடிய இந்த கன்னிமார் சம்பந்தப்பட்ட கோயில் இருந்தால் அந்த கோயிலில் போய் உங்கள் வயது எத்தனையோ அத்தனை வயதிற்கேற்ற சுத்தமான நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர ஒரு 3 முறையாச்சும் பண்ணுங்க. நல்ல பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு திருமண உறவுகள் மூலம் வரும். 7ல் ராகு இருக்கக்கூடியவர்கள் முதல் ப்ரிஃபரன்ஸாக அங்காளம்மன் எடுங்க. அதுக்கப்புறமாக இரண்டாவதாக போக முடியாத பட்சத்தில் புத்து கோயில், சர்ப்ப கோயில்கள், அதுக்கடுத்தா மூணாவதாக ஊர்தோறும் எங்குமே இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில். அப்படி இல்லை அப்படின்னா விநாயகர் கோயிலே உங்களுக்கு ராகு கேது சர்ப்பம் இருக்கும். விநாயகர் கோவில் இங்கே எங்கே வேணாலும் தொடர்ந்து ஒரு 3 முறை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 இந்த டைம் ரொம்ப முக்கியமான டைம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரம் மாதத்தில் ஒரு நாள் வரும். நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி குறித்து வச்சுக்கலாம். உங்கள் வயசு எத்தனை அப்படிங்க, வயசு எத்தனைன்னு பார்க்கும்பொழுது எப்போவுமே நடப்பு வயசு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளாக இப்போ 31 நடக்குது அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய எத்தனை வயசு எக்ஸாக்டாக 31, நீங்கள் நடக்கிற வயசில் வேண்டாம், முடிஞ்சது தான் உங்கள் வயசு. அப்போ 31 வயசு. அப்போ 31 வயசு அல்லது 20 வயசு எத்தனையோ உங்கள் வயசோ அத்தனை வயசுக்கு தகுந்தாப்புல மண் விளக்கு வாங்கி சுத்தமான நெய், பசு நெய் நீங்கள் வீட்டில் காய்ச்சி எடுத்துகிட்டு போனாலும் சரி தான், அல்லது கடையில் வாங்கினாலும் சரி தான், அந்த பசு நெய்யில் தீபமேற்றி வழிபாடு செய்து வர நிச்சயம் நற்பலன்கள் ராகு கேதுவால் நிவர்த்தியாகி நல்ல பலன்கள் உங்களுக்கு வரும். நல்ல திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மேற்கண்ட இந்த 7ஆம் பாக்ஸில் வேறு கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் அப்படின்னும், ரெண்டாவது யார் யாருக்கெல்லாம் நமக்கு இதை தவிர்த்து வேறு வழிபாடுகள் அப்படிங்கிறதையும், அதே போல் இன்னும் இந்த 7ஆம் பாவத்தை பற்றி திருமணத்தை பற்றியும் பல்வேறு வீடியோக்கள் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். திருமணங்கள் எல்லாருக்கும் நல்லபடியாக அமைஞ்சு கணவனை சமயதேவாகவும் தம்பதி சமயதேவாகவும் குழந்தை பேருடன் இன்புற்று வாழ மங்கள சண்முகரை வணங்கி வாழ்த்துகிறேன். இனி எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.